ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பவர் ஸ்டீயரிங் பற்றி நான் சொல்ல போகிறேன். பவர் ஸ்டீயரிங் என்னென்னா, நம்ம கொஞ்சமாக திருப்பணும் நிறைய திரும்புவோம் அப்படிலாம் கிடையாது. பவர் ஸ்டீயரிங்ன்றது ரொம்ப ஈஸியாக திருப்புற விஷயந்தான். எல்லா காருடைய டேர்னிங் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பவர் ஸ்டீயரிங் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம திருப்பலாம். இங்கே ஸ்டீயரிங் பாருங்கள். இப்போ ஸ்டீயரிங் வந்து நான் ஃபுல்லாக திருப்பிட்டேன் ஸ்டீயரிங்கை. இப்போ நான் ஸ்டீயரிங் விட்டுறேன், இவ்வளோ தான் நிற்கும். இது மேலே செ ஸ்டெடி ஆகாது. இந்த கார் ஸ்டெடி ஆகணும்னா மூமெண்ட்டு தேவை. இந்த மூமெண்ட்டு என்னன்னா, நம்ம மூவ் பண்ணும் போதோ இந்த இன்ஜினோட வெயிட்டு வீல்லேருந்து ரிலீஸ் ஆகிடும். எல்லா வண்டியும் மூவ் பண்ணும்போது டேக் ஆஃப் ஆகும் இல்லைங்களா? அந்த டேக் ஆஃப் ஆகும்போதும் இந்த வீல்ஸ் ஃப்ரீ ஆகிறதுனால இந்த ஸ்டீரிங் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டர்ன் ஆகும். பொதுவாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் தான் இந்த பவர் ஸ்டீரிங்கை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து மூவ் பண்ண திரும்பின பிறகு, வண்டி திரும்பின பிறகு, ஸ்டீரிங் திரும்பின பிறகு அகைன் ஸ்டெடி ஆகும் போதும் ஆக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், நான் கிளச்சை நான் மெதுவாக விடுறேன், ஸ்டெடி ஆகுது. இப்போ பாருங்கள், ஸ்டெடி ஆகுது. இது வந்து எல்லா நேரத்துலையும் ஸ்டெடி ஆகாது. சப்போஸ் ரோடு டேமேஜாக இருந்தால், கல் மண் இருந்தால், ரோடு சரிவாக இருந்தால் இது ஸ்டெடி ஆகாது. அதனால திரும்பின பிறகு நான் ஸ்டீரிங் வந்து அப்படியே விடுறேன், அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெடி ஆகும்னு நினச்சி விட்டிங்கன்னா கண்டிப்பாக தப்பாகும். பட் இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக திருப்பிட்டேன். இந்த கார் எவ்வளோ ஸ்பீடாக போதோ அவ்வளோ ஸ்பீடாக அந்த ஸ்டீரிங்கு திரும்ப பாருங்கள். எவ்வளோ ஸ்பீடாக போதோ அவ்வளோ ஸ்பீடாக அந்த ஸ்டீரிங்கு ரிட்டர்ன் ஆகும். இன்னும் முறை பண்ணுறேன். நான் ஃபுல் லெஃப்ட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், திரும்பி இருக்கு. மெதுவாக போகிறேன், மெதுவாக ஸ்டெடி ஆகுது. அதே நான் வேகமாக போனால் வேகமாக ஸ்டெடி ஆகும். இதுதான் வந்து இன்னும் முறை சொல்கிறேன், இன்ஜின் வந்து இந்த வீலை பிடிச்சின்னு இருக்கிறதுனால இந்த ஸ்டேரிங்கால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெடியாக முடியாது. லேர்னர்ஸ் நீங்கள் பேசிக்காக ஓட்டுருங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த பவர் ஸ்டேரிங்கை திரும்பின பிறகு நான் அப்படியே விடுறேன், இது ரிட்டர்ன் ஆகும்னு நினச்சி விடாதீங்க. அப்படி விட்டுட்டீங்கன்னா ஒருவேளை இந்த ஸ்டேரிங் டயரில் கல்லும் மண்ணும் சரிவாக இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரிட்டர்ன் ஆகாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா கார் தப்பாக போகும். இது எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆக்சிடென்ட் கொடுத்துக்கினே ஸ்டேரிங்கை ஓட்டுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு வலையில் ஓடி காட்டுறேன் பாருங்கள். இப்போ திருப்பிட்டேன் இப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆக்ஸ் கொடுத்தேன், ஆட்டோமேட்டிக்காக ஃபாஸ்ட்டாக நான் ஃபுல் லெஃப்ட் வந்துட்டேன். எதிர்க்க போஸ்ட் இருக்குது.
இப்போ நான் லெஃப்ட் டர்ன் பண்ண போகிறேன். ஸோ லெஃப்ட் திருப்புறேன், ஸ்டேரிங் விடுறேன், ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அப்போது ஸ்பீடு இருந்தால் மட்டும்தான் இந்த பவர் ஸ்டீயரிங் வேலை செய்யும். ஸ்பீடு இல்லைன்னா இந்த பவர் ஸ்டீயரிங் வேலை செய்யாது. ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கினே இந்த ஸ்டீரிங்கை ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கிட்டே ஸ்டீரிங் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஸ்டெடி ஆகிறதுக்கு, பவர் ஸ்டீரிங் யூஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். லேர்னர்ஸ் யாரோ வந்து திரும்பின பிறகு நான் அப்படி விடுறேன், ஸ்டீரிங் ஆட்டோமேட்டிக்காக வரணும்னு நினச்சி ஓட்டாதீங்க, அது ரொம்ப தப்பு. ஏன்னா இது வந்து நீங்கள் சப்போஸ் கார் வந்து ஸ்டெடி ஆகலைன்னா தப்பான ட்ராக்கில் பண்ணணும், அது ரிஸ்க் ஆகிடும். ஸோ பவர் ஸ்டீரிங் பற்றி இதுதான் விஷயம். பார்த்து ஓட்டுங்க. All the best. Thank you.